நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது அந்த Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்று உணரற்பாற்று. விளக்கம்: உலகத்தை வாழ வைப்பது மழையாக அமைந்திருப்பதால் அதுவே அமிழ்தம் எனப்படுகிறது.
இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் மதுபானங்கள் விலை உயர்வு, மதுப்பிரியர்கள் அதிர்ச்சி. புதுச்சேரியில் விவசாய நிலங்கள் குறைந்து வருவது கவலை அளிக்கிறது. முதலமைச்சர் ரங்கசாமி வேதனை. ஏரியில் கலந்த ரசாயன கழிவுநீர், செத்து மிதந்த ஆயிரக்கணக்கான மீன்கள். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் நிதி நெருக்கடியை சமாளிக்க மதுபானங்கள் விலை குறைந்தபட்சம் ரூபாய் முப்பத்தி மூன்று முதல் அதிகபட்சமாக ரூபாய் முன்னூற்றி இருபத்தி ஐந்து வரை அதிரடியாக விலை உயர்த்தப்பட்டுள்ளது. இதனால் மதுப்பிரியர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். புதுச்சேரியில் கலால் வரி மாற்றியமைக்கப்பட்டுள்ளதால் புதுச்சேரியில் மதுபானங்கள் மீதான விலை அதிரடியாக உயர்த்தப்பட்டுள்ளது. புதுச்சேரி மதுபானங்கள் மீது கலால் துறைக்கு செலுத்தும் வரி திருத்தம் செய்யப்பட்டு மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. அதன்படி இந்தியாவில் தயாரிக்கப்படும் அனைத்து வகை மது வகைகளுக்கும் ஒரு லிட்டர் ரூபாய் எண்பத்தி ஐந்து முதல் ரூபாய் முன்னூற்றி இருபத்தி ஐந்து வரை உயர்த்தப்பட்டுள்ளது.
இதேபோல் பீர் வகைகள் ரூபாய் முப்பத்தி மூன்று முதல் ரூபாய் நாற்பத்தி இரண்டு வரையும், ஒயின் உள்ளிட்ட மதுபானங்கள் ரூபாய் ஐம்பது முதல் நூற்றி நாற்பத்தி ஐந்து வரையும் உயர்த்தப்பட்டுள்ளது. மேலும் இந்த விலை உயர்வானது உடனடியாக அமல்படுத்தப்படும் என கலால் துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன் கொரோனா நேரத்தில் கூடுதல் வரியாக இருபத்தி ஐந்து சதவீதம் மதுபான விலை உயர்த்தப்பட்ட நிலையில் தற்பொழுது மீண்டும் விலை உயர்த்தப்பட்டுள்ளது. புதுச்சேரியின் அதிகபட்ச வரி வருவாய் கலால் துறை மூலம் கிடைக்கிறது. இதுபோன்ற சூழலில் கடந்த பட்ஜெட்டில் முதியோர் உள்ளிட்ட உதவித்தொகைகள் உயர்வு, மஞ்சள் அட்டை குடும்ப பெண்களுக்கு ரூபாய் ஆயிரம், சிவப்பு நிற அட்டை குடும்ப தலைவிகளுக்கு ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு உள்ளிட்ட பல்வேறு அறிவிப்புகளை செயல்படுத்த நிதி பற்றாக்குறை நிலவுகிறது. இதனை ஈடுகட்டும் வகையில் அரசானது பெட்ரோல், டீசல் விலையை உயர்த்தியது. தற்போது கலால் வரியும் உயர்த்தப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் மதுபானங்கள் விலை உயர்வு மது பிரியர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. தொழிற்சாலைகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் உள்நாடு, அயல்நாடு சாதாரண பிராண்டுகள், பிரீமியம் பிராண்டுகள் ஒரு பெட்டிக்கு இவ்வளவு என பல்வேறு நிலைகளில் வரி விதிப்பு இருக்கும். இதன் மூலம் மதுபானங்கள், brandy, rum, vodka, gin, wine, beer, whisky போன்ற மதுபானங்கள் விலை பல்வேறு நிலைகளில் மாறுபடும். ஒரு பாட்டிலுக்கு எவ்வளவு விலை என்பது கலால்துறை இணையதளத்தில் விரிவாக வெளியாகும். தற்போது கடையில் உள்ள பழைய மதுபானங்கள் பேட்ஜ் எண் அனைத்தும் விற்று முடித்த பிறகே உயர்த்தப்பட்ட விலையை கடைக்காரர்கள் வசூலிக்க வேண்டுமென கலால்துறை தெரிவித்துள்ளது. புதுச்சேரியில் விவசாய நிலங்கள் குறைந்து வருவது கவலை அளித்தாலும் புதுச்சேரி மாநிலம் வளர்ச்சியை நோக்கி செல்வது மகிழ்ச்சி அளிக்கிறது என முதலமைச்சர் ரங்கசாமி கூறினார். புதுச்சேரி அரியாங்குப்பம் கொம்புயன் கூட்டுறவு வீட்டு வசதி சங்கம் சார்பில் திம்மநாயக்கன் பாளையம் ஸ்ரீ ஏழுமலையான் நகரில் பயனாளிகளுக்கு உத்தேசமனை ஒதுக்கீடு சான்றிதழ் வழங்கும் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு நாற்பத்தி நான்கு பயனாளிகளுக்கு உத்தேசமனை ஒதுக்கீடு சான்றிதழ்களை வழங்கி கல்வெட்டை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். இதில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி, புதுச்சேரி மாநில வீட்டு வசதி இணை மேலாண் இயக்குநர் குணசேகரன், அரியாங்குப்பம் கொம்புயன் பஞ்சாயத்து அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள், அரியாங்குப்பம் கொம்புயன் கூட்டு வீட்டு வசதி சங்க இயக்குனர், நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் இவ்விழாவில் கலந்து கொண்டனர். முன்னதாக விழாவினை ஒட்டி முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் மரக்கன்றுகள் நடப்பட்டன. விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, கூட்டுறவு சங்கங்களை அரசு பொறுப்பேற்ற பிறகு நிவர்த்தி செய்துள்ளதாகவும் அரியாங்குப்பம் கூட்டுறவு வீட்டு வசதி சங்கம் சிறப்பாக செயல்பட துவங்கியுள்ளது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது என்றும், விவசாய நிலங்கள் குறைந்து வருவது கவலை அளித்தாலும் வளர்ச்சியை நோக்கி செயல்படும் போது இதுபோன்ற நிகழ்வுகள் மகிழ்ச்சி அளிக்கிறது என கூறினார்.
இப்போல்லாம் நிலங்கள்லாம் மழையில் மாறி ரொம்ப செழிப்பான நிலம், நல்லா ஏரி பச்சை பசேல்னு இருக்கும். பார்க்கும்போது எல்லாம் வீடாக வந்துட்டு இருக்குது. அதுதான் இது ஒரு பகுதியாக இருக்கும். இந்த இடமும் வீடாக மாறுகின்ற நிலை உருவாகி. புதுச்சேரி வ வளர்ச்சி நகரம் அதிகமாகிட்டே இருக்குது. அதுக்கு காரணம் அதனால் இந்த விளைநிலம் நமக்கு விளை எல்லாமே விளை நிலம் தான். ஆனால் விளை நிலங்கள் குறைந்து கொண்டே வருகின்றது. ஒரு வளர்ச்சி வரும்பொழுது இது மாதிரி ஒரு விவசாய நிலம் குறைவது என்பது ஒரு வழக்கமான நிலை வந்து கொண்டிருக்கின்றது. இருந்தாலும் வீட்டு வசதி வாய்ப்பினை உருவாக்கி கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமை. அதில் சங்கம் செயல்பட்டு இருப்பது.
விழுப்புரத்தில் உள்ள ஏரியில் ஆலை ரசாயன கழிவுநீர் ஏரி நீரில் கலந்ததால் ஆயிரக்கணக்கான மீன்கள் உயிரிழந்தது துர்நாற்றம் வீசி வருகிறது. விழுப்புரத்தில் உள்ள பொன்னேரி ஏரி சாலாமேடு அதனை சுற்றியுள்ள கிராமங்களுக்கு நீர் ஆதாரமாக இருந்து வருகிறது. கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த ஏரியில் மீன் வளர்ப்பதற்கு சுரேஷ் என்பவர் குத்தகை எடுத்திருந்தார். இந்நிலையில் அந்த தண்ணீரில் அருகிலுள்ள துணிக்கடை மற்றும் பிராந்தி தயாரிக்கும் ஆலையிலிருந்து ரசாயன கழிவு நீர்கள் ஏரி வாய்க்கால் மூலம் அனுப்பப்படுவதால் ஏரி தண்ணீரில் ரசாயன கழிவுகள் கலந்து துர்நாற்றம் வீசுவதால் இதுகுறித்து மாவட்ட நிர்வாகத்திற்கும் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திற்கும் சாலமேடு கிராம மக்களும் பொன்னேரி சுற்றியுள்ள பொதுமக்களும் புகார் அளித்தனர். அப்போதைக்கு நடவடிக்கை எடுப்பதாக கூறிவிட்டு அப்படியே விட்டுவிட்டனர். ஒரு மாதத்தில் மீன்களை விற்பனை செய்ய தயாராக இருந்த நிலையில் தற்போது திடீரென அந்த வாய்க்கால் மூலம் துர்நாற்றத்துடன் வந்த ரசாயன கழிவு நீர் ஏரி நீரில் கலந்ததால் ஆயிரக்கணக்கான மீன்கள் செத்து மிதக்கின்றது. தற்போது அந்த ஏரியை சுற்றி பறவைகள், நாய்கள் இறந்த மீன்களை தின்று வருவதால் துர்நாற்றம் வீச துவங்கியுள்ளது. இதனால் சுற்றியுள்ள குடியிருப்பு வாசிகளுக்கு உடல்நிலை பாதிப்பு ஏற்படும் நிலை உள்ளது. இதனால் குத்தகை எடுத்தவருக்கு பல லட்சம் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். உடனடியாக மாவட்ட நிர்வாகம் இதுகுறித்து விசாரணை செய்து ரசாயன கழிவுநீரை ஏரி வாய்க்காலில் கலந்த பிராந்தி தயாரிக்கும் ஆலை மீது நடவடிக்கை எடுத்து நஷ்டஈடு வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரியில் வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமாருக்கு சொந்தமான இடத்தில் போலி மதுபான தொழிற்சாலை இயங்கியது மற்றும் சந்தனக்கட்டை கடத்தல் விவகாரத்தில் அமைச்சர் தேனி ஜெயக்குமார் மீது சிபிஐ விசாரணை கோரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தலைமையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் சட்டமன்றம் நோக்கி கண்டன பேரணியில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமாரின் குடும்பத்தாருக்கு சொந்தமான இடத்தில் சட்டவிரோத சந்தன எண்ணெய் தொழிற்சாலை மற்றும் போலி மதுபான ஆலையை நடத்தியதாக தமிழக காவல்துறையினரால் கண்டுபிடிக்கப்பட்டது. இவ்விவகாரம் புதுச்சேரி அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் வனத்துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமாருக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் குறித்து புதுச்சேரி அரசு எவ்வித விசாரணையோ நடவடிக்கையோ எடுக்காத புதுச்சேரி அரசை கண்டித்தும், அமைச்சர் தேனி ஜெயக்குமாருக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் குறித்து சிபிஐ விசாரணை நடத்த வலியுறுத்தியும், நியாயமான விசாரணை நடத்த அமைச்சர் தேனி ஜெயக்குமார் உடனடியாக பதவி விலக கோரியும் காங்கிரஸ் கட்சி சார்பில் சட்டமன்றம் நோக்கி கண்டன பேரணி நடைபெற்றது. முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தலைமையில் அண்ணா சிலையில் இருந்து நேரு வீதி வழியாக சட்டமன்றம் நோக்கி சென்ற பேரணியில் காங்கிரஸ் மாநில தலைவர் வைத்திலிங்கம் எம்பி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் உள்ளிட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டு அமைச்சர் மீதான புகார்கள் குறித்து சிபிஐ விசாரணை கோரியும் புதுச்சேரி அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களையும் எழுப்பினர்.
அது வந்து அந்த இடத்துக்கு சொந்தமானவர்கள் கூட ஒரு குற்றம் நடந்தது என்று சொன்னால் அந்த இடத்துக்கு சொந்தமானவர்கள் அதுக்கு சம்பந்தம், அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும். தமிழ்நாடு கலால் துறை நடவடிக்கை எடுக்கிறாங்க, புதுச்சேரி கலால் துறை தூங்கி கொண்டிருக்கிறது, எந்த நடவடிக்கை எடுக்கல. தொடர்ந்து அமைச்சர்களே ஊழலில் ஈடுபட்டிருக்கிறார்கள், சட்டவிரோத நடவடிக்கை ஈடுபட்டிருக்கிறார்கள், கடத்தலில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. அதனால்தான் இன்றைய தினம் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் இந்த புதுச்சேரி மாநில அரசு ராஜினாமா செய்யணும். முதலமைச்சர் இதுக்கு எல்லாத்துக்கும் பொறுப்பேற்று முதலமைச்சர் ரங்கசாமி ராஜினாமா செய்யணும். இரண்டாவது தேனி ஜெயக்குமார் அவர்கள் ராஜினாமா செய்யணும். இந்த இந்த வழக்கு சம்பந்தமா சிபிஐ விசாரணை வைக்கணும். அந்த சந்தன கட்ட கடத்தல் சம்பந்தமா விசாரணை நடக்குது, அதையும் சிபிஐக்கு மாத்திரம். இதுவும் இந்த வழக்கும் இந்த போலி மது பாட்டில் தயாரிக்கிற அந்த தொழிற்சாலைக்கும் விசாரணை சிபிஐ விசாரணை வைக்கணும்னு கேட்கிறோம். தேனி ஜெயக்குமார் அவர்கள் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்யணும் என்று வலியுறுத்துகிறோம்.
உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் நன்மை பெற வேண்டி உலகிலேயே மிக உயரமான எழுபத்தி இரண்டு அடி மகா பிரத்யங்கரா தேவிக்கு பனிரெண்டு மணி நேரம் இடைவிடாமல் தயிர், பால், இளநீர், குங்குமம், விபூதி அபிஷேகம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். புதுச்சேரி அடுத்த மொரட்டாண்டியில் உலகிலேயே மிக உயரமான எழுபத்தி இரண்டு அடி உயர மகா பிரத்யங்கரா தேவி கோவில் உள்ளது. மிக பிரசித்தி பெற்ற இந்த ஆலயத்திற்கு சென்று மகா பிரத்யங்கரா தேவியை தரிசனம் செய்தால் வீட்டில் உள்ள கடன் தொல்லை, எதிரிகளின் தொல்லை, பண கஷ்டம், நோய்களிலிருந்து விடுபடுதல், புத்திரப்பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு நன்மைகள் நடக்கும் என்பது ஐதீகமாகும். தற்போது அக்னி நட்சத்திரம் முடிந்து உலக நன்மை வேண்டியும் உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் நலம் பெற வேண்டும் என மகா பிரத்யங்கரா தேவிக்கு இன்று மகா அபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஆயிரத்தி எட்டு லிட்டர் தயிர் மற்றும் பால் ஆயிரத்தி எட்டு இளநீர் அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து தலா நூத்தி எட்டு கிலோ குங்குமம், விபூதி, சந்தனம், பச்சரிசி மாவு ஆகியவற்றால் தொடர்ந்து அபிஷேகங்கள் நடைபெற்றது. காலை பதினோரு மணிக்கு தொடங்கிய மகா அபிஷேகம் இரவு வரை இடைவிடாமல் பனிரெண்டு மணி நேரம் நடைபெறுகிறது. இந்த மகா அபிஷேகத்தில் பக்தர்கள் கலந்து கொண்டு மகா பிரத்யங்கரா தேவியை தரிசனம் செய்தால் அனைத்து நன்மைகளும் கிட்டும் என்று தலைமை அர்ச்சகர் பாலு தெரிவித்தார். இந்த மகா அபிஷேகத்தில் புதுச்சேரி மட்டுமின்றி சுற்றுப்புறங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு மகா பிரத்யங்கரா காளி தேவியை தரிசனம் செய்து சென்றனர்.
प्रत्यञ्जरे शुम्भीं हुं फट् ॐ ह्रीं शं वक्षं जलज्वालाचित्रे करालदंष्ट्रे प्रत्यञ्जरे शुम्भीं हुं फट् ॐ ह्रीं शं वक्षं जलज्वालाचित्रे।
புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் பட்டதாரி இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பை உருவாக்க பல்துறை திட்டங்கள் தேவை என இந்திய ஊழல் எதிர்ப்பு இயக்கம் வலியுறுத்தியுள்ளது. இதுகுறித்து இயக்கத்தின் மாநில தலைவர் ஆனந்தகுமார் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மருத்துவம், விவசாயம், தொழில்நுட்பம், பொறியியல், மேலாண்மை, கணினி அறிவியல் போன்ற துறைகளில் பட்டம் பெற்ற இளைஞர்களுக்கு மாடு வளர்ப்பதே ஒரு பரிந்துரை என்ற அரசின் அணுகுமுறை அவர்கள் கல்வியின் மதிப்பை தவிர்த்து அரசின் வேலைவாய்ப்பு யோசனைகளில் இருந்துள்ள பின்தங்கிய நிலையை பிரதிபலிக்கிறது. கால்நடை வளர்ப்பு என்பது ஒரு அறிவியல் சார்ந்த துறை என்றும் அதில் நிபுணத்துவம் பெற ஐந்து ஆண்டு கால கால்நடை மருத்துவ பட்டப்படிப்பு அவசியம். இந்த துறையை ஒரு பொருள் ஈட்டும் எளிய பொழுது போக்காக மட்டுமே அணுகுவது தவறானது. இதை தவிர அரசு தகுதியான வேலை வாய்ப்புகளை உருவாக்க பல்வேறு வாய்ப்புகளை கடந்த நான்கு ஆண்டுகளில் செயல்படுத்த முடியவில்லை என்பது வருத்தத்திற்கு உரியது. இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பை உருவாக்க பின்வரும் முயற்சிகள் முக்கியமாகும். உற்பத்தி திறனை மேம்படுத்தும் ஒழுங்கமைக்கப்பட்ட நடவடிக்கைகள், தொழில் முனைவோர் ஊக்கத்திற்கான திட்டங்கள், அரசு தனியார் பொது பங்கீட்டில் முதலீடுகள், தொழில்நுட்ப பூங்காக்கள், ஆராய்ச்சி தொழில்நுட்ப வளர்ச்சி மற்றும் வணிகம் சார்ந்த ஒருங்கிணைந்த திட்டங்கள் இவைகள் குறித்த புரிதலின்றி முதலமைச்சர் வெளியிட்ட பட்டதாரி இளைஞர்கள் கறவை மாடு வளர்க்கும் கொள்கை முடிவு துறை சார்ந்த அறிவு பற்றாக்குறையும் ஒழுங்கற்ற நிர்வாகத்தையும் வெளிக்கொணர்கிறது. புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தின் வளர்ச்சிக்காக துறை சார்ந்த அறிவும் முன்னோக்கிய பார்வையும் கொண்ட நிர்வாக தலைமை இன்றியமையாதது. எதிர்வரும் சட்டப்பேரவை தேர்தலில் புதுச்சேரி மக்கள் இதை உறுதியாக தீர்மானிக்க வேண்டும் என்றும் இந்திய ஊழல் எதிர்ப்பு இயக்கம் வலியுறுத்துவதாக தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் காற்று மாசு ஏற்படாத வகையில் புதிய தொழில்நுட்பங்களுடன் கூடிய துப்புரவு பணி மேற்கொள்ளப்பட உள்ளது. இந்த பணியை முதலமைச்சர் ரங்கசாமி கொடியசைத்து துவக்கி வைத்தார். புதுச்சேரியில் துப்புரவு பணியில் ஸ்வச்சதா கார்ப்பரேஷன் நிறுவனம் ஈடுபட்டு வருகிறது. இந்த நிறுவனத்தின் ஒப்பந்தமானது இந்த மாத இறுதியுடன் நிறைவடைகிறது. இதனை அடுத்து புதிதாக கிரீன் வாரியர் என்ற நிறுவனம் ஜூன் ஒன்றாம் தேதி முதல் புதுச்சேரியில் துப்புரவு பணிகளை மேற்கொள்ள உள்ளது. இதற்கான துவக்க விழா இன்று கோரிமேடு அப்பா பைத்தியசுவாமி கோவில் வளாகத்தில் நடைபெற்றது. ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் சாய் சரவணகுமார் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி துப்புரவு பணிக்கான வாகனத்தினை கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் கிரீன் வாரியர்ஸ் நிர்வாகத்தின் ஊழியர்கள், அதிகாரிகள் மற்றும் தூய்மை பணியாளர்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். கிரீன் வாரியர்ஸ் நிறுவனமானது புதுச்சேரியில் நாள் ஒன்றுக்கு சேகரிக்கப்படும் முன்னூறு டன் குப்பைகளை குருமாம்பட்டில் உள்ள குப்பை கிடங்கில் கொட்டப்பட்டு அங்கு மக்கும் குப்பை, மக்காத குப்பை என தரம் பிரித்து அவற்றினை மறுசுழற்சி செய்து விவசாயத்திற்கு பயன்படுத்த தேவையான தொழில்நுட்பங்களுடன் இந்த நிறுவனம் செயல்பட உள்ளது. மேலும் காற்று மாசு ஏற்படாத வகையில் குப்பை அள்ளுவதற்கு முன்னூறு பேட்டரி வாகனங்கள் பணியில் பயன்படுத்தப்பட உள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரி மினாரா வர்த்தக மற்றும் தொழில்துறை சபை சார்பில் தொழில் முனைவோர்கள் மற்றும் ஏற்றுமதியாளர்களுக்கான கருத்தரங்கம் மற்றும் பயிற்சி முகாம் நடைபெற்றது. இதில் ஏராளமான முதலீட்டாளர்கள், தொழில் முனைவோர்கள் கலந்து கொண்டனர். சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள், குடிசை தொழில்கள் மற்றும் வளர்ந்து வரும் தொழில் முனைவோரை மேம்படுத்தும் வகையில் மினாரா வர்த்தகம் மற்றும் தொழில்துறை சபை சார்பில் தொழில் முனைவோர்களுக்கான பயிற்சி முகாம் மற்றும் கருத்தரங்கம் தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. இந்த பயிற்சி முகாமில் தொழில் முனைவோர்களுக்கு மற்றும் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யும் ஏற்றுமதியாளர்களுக்கு உலக தரத்திலான வாய்ப்புகள் மற்றும் சர்வதேச சந்தை அணுகுமுறை ஆகியவை குறித்து ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. அமெரிக்கா, இந்தோனேஷியா, மலேசியா, ரஷ்யா மற்றும் இந்தியாவை சேர்ந்த சர்வதேச வர்த்தகம், தொலை மருத்துவம், மருத்துவ சுற்றுலா மற்றும் நிலையான நிறுவனம் போன்றவைகள் குறித்தும் தொழில் முனைவோர்களுக்கு முன்னிலைப்படுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மலேசியா தூதர் சரவணகுமார் குமாரவாசகம், ஹவாய் நாட்டின் கௌரவ தூதர் ஹெவாத் அலி அப்துல் காதர், இந்தோனேஷியா வர்த்தக மேம்பாட்டு மையம் இயக்குனர் பிரியோ பிரிட்டோமா, மலேசியா வெளிநாட்டு வர்த்தக மேம்பாட்டுக் கழக வர்த்தக ஆணையர் வான் அகமது, இலங்கை துணை வர்த்தக அமைச்சர் ஞானதேவா, சபாநாயகர் செல்வம், துணை சபாநாயகர் ராஜவேலு, ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் சாய் சரவணகுமார், எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, சிவசங்கரன், அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம், இஸ்லாமிய ஜனநாயக பேரவைத் தலைவர் அப்துல் ரஹ்மான், இந்திய தர கவுன்சில் துறை இயக்குனர் வர்ஷா மிஸ்ரா, ஸ்டார்ட் அப் ஆலோசகர் சரவணன் சுந்தரமூர்த்தி, ஜமால் முகமது கல்லூரி செயலாளர் காஜா நஸ்முதீன், அண்ணா பல்கலைக்கழக விஞ்ஞானி சிவகுமார், கோர்லிங் தலைமை நிர்வாக அதிகாரி கிருஷ்ணா டெரூஸ், குளோபல் கேரியர் கனெக்ட் ஆலோசகர் ஷா நவாஸ்கான், ஜமால் முகமது கல்லூரி கணினி அறிவியல் துறை இயக்குனர் அப்துல் ரசாக், கல்லூரி உள்ளிட்ட முதலீட்டாளர்கள், ஏற்றுமதியாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மதகடிப்பட்டு பாளையம் மற்றும் திருபுவனை பாளையம் பகுதியில் புதிய ஆழ்துளை கிணறு அமைத்தல் மற்றும் அதனை சார்ந்த பணிகள் முடிக்கப்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையில் தொடங்கி வைக்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்புயும் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மதகடிப்பட்டு பாளையம் மற்றும் திருபுவனை பாளையம் கிராமங்களில் தற்பொழுது நிலவி வரும் குடிநீர் பற்றாக்குறையை போக்க ஐயனார் கோவில் அருகில் பொதுப்பணித்துறை மூலம் ரூபாய் பதினான்கு லட்சத்து ஐம்பதாயிரம் திட்ட மதிப்பீட்டில் புதிய ஆழ்துளை கிணறு அமைத்தல் மற்றும் அதனை சார்ந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. இதில் ஐயனார் கோவில் அருகாமையில் உள்ள சமாதி அருகில் ஒரு ஆழ்துளை கிணறு அமைக்கப்பட்டுள்ளது. நீர்மூழ்கி மோட்டார் பொருத்தப்பட்டு அதனை சார்ந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. புதிய ஆழ்குழாய் கிணற்றிலிருந்து கீழ்நிலை நீர்த்தேக்க தொட்டிக்கு குடிநீர் செல்லும் வகையில் உந்து குழாய் இணைப்பு பணிகள் செய்யப்பட்டுள்ளது. இந்த குடிநீர் திட்டத்திற்கான அனைத்து பணிகளும் முடிக்கப்பட்டு பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு இன்று திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டது.
இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்ட கிராம குடிநீர் திட்ட உதவி பொறியாளர் பீனா ராணி, இளநிலை பொறியாளர் சுதர்சனம், மண்ணாடிப்பட்டு கொம்பியின் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன், உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளநிலை பொறியாளர் பாஸ்கர் மற்றும் ஊர் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இத்திட்டத்தின் மூலம் மதகடிப்பட்டு பாளையம் மற்றும் திருபுவனை பாளையம் கிராமங்களில் உள்ள ஏழாயிரம் நபர்கள் பயன்பெறுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்பியூனில் உள்ள தொண்டமானத்தம் கிராமத்தில் எழுந்தருளி இருக்கும் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோவிலின் நூதன கருவறை மற்றும் ராஜகோபுர திருப்பணிக்காக நடைபெறவுள்ள ஸ்ரீ சங்கஸ்தாபன பூமி பூஜை விழா குறித்த அழைப்பிதழ் முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர்கள் நமச்சிவாயம், சாய் சரவணகுமார், எம்எல்ஏ சிவசங்கரன் ஆகியோர்களுக்கு வழங்கப்பட்டது. இவ்விழா அழைப்பிதழ் நிர்வாக அதிகாரி, திருப்பணிக்குழு மற்றும் கிராம பொதுமக்களால் வழங்கப்பட்டது. மீண்டும் முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் மதுபானங்கள் விலை உயர்வு, மதுப்பிரியர்கள் அதிர்ச்சி. புதுச்சேரியில் விவசாய நிலங்கள் குறைந்து வருவது கவலை அளிக்கிறது. முதலமைச்சர் ரங்கசாமி வேதனை. ஏரியில் கலந்த ரசாயன கழிவுநீர், செத்து மிதந்த ஆயிரக்கணக்கான மீன்கள். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.